ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். தை மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஒரே ஒரு கட்டை உங்கள் கையில் இருந்தால் போதும், உங்கள் குடும்பத்துக்கான ஒட்டுமொத்த தேவைகளையும் நீங்களே பூர்த்தி பண்ணிக்க முடியும். அது என்ன கட்டை, அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன குச்சி என்ன கட்டையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்மோட தமிழ் மாதங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. இருந்தாலும் தை மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. அதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஒரு வழக்கமே இருந்து வந்துட்டுருக்கு. அப்படியான சிறப்பு வாய்ந்த இந்த தை மாதத்தில் நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகிறதுக்கும் செல்வ செழிப்புகள் அதிகமாகிறதுக்கும் ஒரு முக்கியமான வழிவகையை ஏற்படுத்தும். அப்படி நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சூட்சும பரிகார முறையை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். தை மாதம் சிறப்பு வாய்ந்தா கருதப்படுறதுக்கு முக்கியமான காரணமே தை பொங்கல் தான். நம்ம வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு. அந்த உணவுக்காக தை திருநாள் கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, இந்த தை மாதத்தில் எக்கச்சக்கமான விசேஷங்கள் வருது. தை அமாவாசை ரொம்ப விசேஷம், தை ஏகாதசி, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகர் விரதமாக கருதப்படக்கூடிய தை பூசம், இது எல்லாமே இந்த மாதங்களில் தான் வருது. மார்கழி மாதம் எப்படி இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மாதமும் இந்த தை மாதம் தான். ஒரு ஒரு வருடமும் வருடம் பிறந்த புத்தாண்டு மாதத்தில் ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய அந்த தை மாதம் இருக்குல்ல, இதுவே ஒரு நமக்கு ஒரு புத்தாண்டு, ஒரு புது பிறப்பு மாதிரி தான். இந்த மார்கழி மாதத்தோட நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்து தை பிறக்கும்போது ஒரு புது வழி ஏற்படும், நாம் புதுசாக பிறக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான மாதம் தான் இந்த தை மாதம் பிறக்கிறது. அதே மாதிரி இந்த உலகத்தில் வாழும் மற்றவங்க நம்மளை ராஜாவாக நினைக்கிற அவசியம் கிடையாது. நம்ம மனசுக்கு நம்ம ராஜாவாக இருந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக நம்ம அமைச்சுக்கலாம். குடிசையில் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் ராஜ வாழ்க்கை. என்னதான் மாளிகையில் வாழ்ந்து மன நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்தால் அது ராஜ வாழ்க்கையாக இருக்க முடியாது. அப்படி நம்மோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மோட தகுதிக்கு ஏற்றவாறு வருமானத்தை பெறணும், இல்லற வாழ்க்கையை இனிமையாக வாழணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவானோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். இந்த ஒரு பரிகாரத்தை இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த கட்டை இருக்குல்ல, இதை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓவர் நைட்டில் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய கடன் தொகை முழுமையாக அடைஞ்சிடும், இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வருமானத்துக்கு வழி பிறக்கும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வராது. நிச்சயமாக உங்களோட தகுதிக்கேற்ற நல்ல வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை தான் இந்த தை மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஒரே ஒரு கட்டை தான். இது என்ன கட்டை அப்படின்னா அதிமதுர கட்டை. இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் சின்ன சின்ன துண்டுகளாக பாக்கெட் போட்டு விற்பாங்க.
இல்லைனா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், சூப்பர் மார்க்கெட்டில் மசாலா பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், பட்டை இது மாதிரி பொருட்கள் வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல அதிமதுரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் நாட்டு மருந்து கடைகளில் நிச்சயம் இருக்கும், விலை ரொம்ப கம்மி தான். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. சுக்கிர பகவானோட அருள் கிடைச்சா நம்மளால் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட முடியும். சுக்கிர பகவானோட அருளை பெறுவது எப்படி? சரி, சுக்கிர பகவானோட அருளை பெறுவதற்கு சுக்கிரவாரத்தில் சுக்கிர பகவானை வணங்கணும், ஓகே. ஆனால் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் இருக்குல்ல, இந்த அதிமதுரத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த தை மாதத்தில் என்றைக்கு வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்யறது கூடுதல் விசேஷம். ஒருவேளை வெள்ளிக்கிழமை செய்ய முடியலை, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் நேரம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை அப்படிங்கிறது 3 நேரத்தில் வரும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணி, இரவு 8 மணிலேருந்து 9 மணி, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி. இதில் இந்த இரவு 8 மணிலேருந்து 9 மணி இந்த 1 மணி நேரத்தில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில் செய்ய விருப்பம் இல்லாதவங்க இல்லை செய்ய முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறவங்க மற்ற நாட்களில் எந்த நேரத்தில் வேணாலும், அதுவும் முடிஞ்சால் மாலை ஒரு 6 மணிக்கு மேலே செஞ்சுடுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிடணும். அதுவும் நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய இந்த அதிமதுர கட்டையை பூஜை அறையில் கொண்டு வந்து வச்சுடுங்க. சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பொருள், ஒரு மூலிகை பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அதிமதுரம் தான். இந்த அதிமதுரம் சிறிய சிறிய குச்சிகளா, சிறிய சிறிய கட்டைகளா கடையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். அதைத்தான் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க. இல்லை ஒருவேளை அதிமதுரம் பொடியாக தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த அதிமதுரம் பொடியை கூட நீங்கள் நாட்டு மருந்துகளை வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். எது எப்படியோ இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது பொதுவாக சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய, சுக்கிர பகவானோட கடாட்சம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள். இந்த ஒரு அதிமதுரத்தை தீபம் ஏற்றி வச்சிருக்கீங்களே, அந்த தீபத்தை சுக்கிர பகவானாக பாவிச்சு அந்த தீபத்துக்கு முன்னாடி இந்த அதிமதுர கட்டையை வச்சு சுக்கிர பகவானை மனசார வேண்டிக்கோங்க. அது நீங்கள் எந்த நாட்களை செஞ்சாலும் சரி, நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வேலையில பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரம் முடிஞ்சு அன்றைய தினமோ இல்லை அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்கள்லையோ வீட்டில் மஞ்சள் இழைக்கிற கல் இருக்குல்ல, அதாவது பெண்கள் வந்து முகத்துக்கு பூசிக்கிறதுக்காக மஞ்சள் இழைக்கிற கல் வச்சுருப்பாங்கல்ல, அதில் நீங்கள் இந்த விளக்குக்கு முன்னாடி வச்சு பூஜை செஞ்சீங்கல்ல அதிமதுரம், அந்த அதிமதுர கட்டையை கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மஞ்சள் இழைக்கக்கூடிய கல்லை வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒரு சாந்து மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த அதிமதுர பசையை நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை அதிமதுரம் கட்டைக்கு பதிலாக அதிமதுரம் பொடி தான் இருக்குது அப்படின்னா அதில் தண்ணியோ பன்னீரோ ஊற்றி எப்படி நீங்கள் நெத்தியில் வந்து சந்தனம் வைப்பீங்க, மஞ்சள் வைப்பீங்களோ அதே மாதிரி பதத்துக்கு அந்த அதிமதுர பொடியை தயார் செஞ்சு நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். இப்படி வாரத்தில் ஒரு நாள், குறைந்தது ஒரு நாளாவது நெத்தியில் இட்டுட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுக்கு உரிய நாளில் சுக்கிர பகவானுக்கு உரிய மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய இந்த அதிமதுரம் இருக்குல்ல, இதை நீங்கள் நெத்தியில் வந்து குழச்சி இட்டுட்டு வர்றதால போகக்கூடிய காரியத்தில் உங்களுக்கு சித்தி உண்டாகும். அது மட்டும் இல்லை, சுக்கிர பகவானோட ஆதிக்கம் உங்கள் குடும்பத்தில் அதிகமாகும். பொதுவாக நெத்தியில் நாம் மற்ற பொருட்கள், அதாவது சந்தனம், குங்குமம், விபூதி இதெல்லாம் வச்சுக்கிறது இறை பக்திக்காக இருந்தாலும் நிறைய பேர் இன்னொரு பக்கம் அழகுக்காக கூட வைப்பாங்க. அழகு சாதன பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்துலேயுமே சுக்கிர பகவானோட ஆதிக்கம் இருக்குமா. அது ஆண்கள் பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, பெண்கள் பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, எல்லா விதமான அழகு பொருட்கள்லையும் சந்தனம், குங்குமம், செந்தூரம், இது மாதிரி என்ன பொருள் வேணால் இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே சுக்கிர பகவான் ஆதிக்கம் இருக்குதான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு உகந்த மூலிகை பொருள் மூலயமா நீங்கள் வந்து ஒரு அழகு சாதன பொருள் தயார் செய்து அதை நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வர்றதால அந்த நெத்தியில் நீங்கள் இந்த அதிமதுரத்தை பசையாக ரெடி பண்ணி தயார் செஞ்சு நீங்கள் நெத்தியில் இட்டுக்கும் போது என்ன காரியத்துக்காக வெளில போகிறீங்களோ அதில் வெற்றி உண்டாகும். சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்துக்கே சுக்கிர திசை அடிக்கும். சுக்கிர பகவானோட பார்வை உங்கள் மேலே விழுந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது சுக்கிர தோஷம் இருந்ததுன்னா அந்த சுக்கிர தோஷம் படிப்படியாக குறையும். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். நீங்கள் அதிமதுரத்தை பொடியாக பயன்படுத்தினாலும் சரி, இல்லை அதிமதுரத்தை அந்த சின்ன சின்ன குச்சிகளை கட்டைகளாக இருந்துச்சுன்னா அதை தண்ணியில் குழைச்சி மஞ்சள் இழைக்கிற மாதிரி இழைச்சாலும் சரி, ஆக மொத்தத்தில் அந்த அதிமதுரத்தோட அந்த பசையை நீங்கள் நெத்தியில் இட்டுக்கணும். அதுதான் கணக்கு. ஆனால் நீங்கள் பொடியாக வாங்கினாலும் கட்டையாக வாங்கினாலும் வெள்ளிக்கிழமைகள்லையோ இல்லை ஏதாவது ஒரு தினத்தில் சுக்கிர பகவானாக பாவித்து ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த அதிமதுர பொடியையோ கட்டையோ வச்சு படைச்சிட்டு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். அப்போ தான் சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அந்த ரெண்டு பொருட்கள்லையும் சக்தி ஏறி இருக்கும். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதிமதுரத்தோட விலையும் ரொம்ப கம்மி தான். இதுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நேரமும் ரொம்ப கம்மி தான். ஆனால் இது மூலயமா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு மட்டும்தான் சேரும். அதை மறந்துடாதீங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.